கனவுல வாழ்ந்துட்டு வந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இது எல்லாமே மிச்ச விஜய் ஃபேனு, ரஜினி ஃபேன்லாம் நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம், எங்களுக்கு வரவே இல்லை. ஸோ நாங்க நிஜமாவே இப்படி ஒரு படம் வந்திருக்கான்னு எங்களுக்கு கண்ணு கலங்கல, அவ்வளவுதான். அதனால எனக்கு ஹாப்பினஸ்ல வார்த்தையே வரல. பட்
டெத்துல கூட டேய் கெத்து விடக்கூடாதுடா. அந்த டயலாக்லாம் யாருக்குடா யோசனை வரும்? எவன்டா எழுதுனா?
நான் பர்சனலா விஜய் ஃபேன், பட் எனக்கே பிடிச்சிருந்தது.
இதுக்கு மேல அவ்வளவுதான். நாங்க தான் சில பேர் நம்பர் ஒன் அவங்க வச்சாங்க. இப்ப யார் நம்பர் ஒன் தமிழ் சினிமா நாங்க காட்டுறோம். இன்னும் பத்து நாள்ல மங்காத்தாவோட பங்கமா தான் ஆகுது. பத்து மணி தாசன் அடுத்த பத்து வருஷம் நாங்க இது தானே பேசுவோம்.
தெய்வ தரிசனம், திவ்ய தரிசனம்
எல்லாமே செம்ம. ஒண்ணு கூட ஒரு இடத்துல கூட கொஞ்சம் உட்கார்ந்த மாதிரியே இல்ல, கத்திட்டே நின்னுட்டே செலிப்ரேட் பண்ணிட்டே அப்படிதான் இருந்துச்சு.
மூணு கேரக்டர் குட் பேட் அக்லி, மூணு கேரக்டர் மூணுமே தெரிஞ்சிருக்கு.
செமையா இருந்துச்சு.
லைட் லிட்டில் லாக் அங்கங்க பட் சூப்பரா இருந்துச்சு. அதாவது ஒரு படத்துல வந்து மொமெண்ட்னு ஒண்ணு இருக்கும். இது படமே வந்து மொமெண்டா இருந்தது. இது
செம்மையா இது தல படம். படம் திருப்பி வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி பாக்குற லெவல்ல இருக்குது. செம்ம மாசு.
எல்லாமே மாசா இருந்துச்சு. செம்ம ஃபேன்ஸ்க்கு ட்ரீட்.
டைலாக்ல எப்படி இருக்கு?
டைலாக்லாம் வேற மாதிரி, எல்லா படத்தோட ரெஃபரன்ஸ் இருக்குது படத்துல.
ஓ தரமா இருக்குது.
Dialogue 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 interval dialogue Thalapathy dialogue தான். அதான் பேச முடியல, தொண்டை வலிக்குது ரொம்ப.
தலையை எவனா ஒருத்த சொல்றானா ஒருத்த பொட்டை ரசிகரா இருப்பான்.
ஃபேமிலி ஃபேமிலியை வச்சு fan boy sambavam பண்ணிட்டாப்ல தலைவர்.
டேரக்டர் வந்து சீட்டை எடுத்துருங்க, எதுக்கு சீட்டுன்னு கேட்கணும். உட்காரவே விட மாட்டேங்காரு டைரக்டர். இந்த பொண்டாட்டிடா புருஷன் கூட நூறு வருஷம் வாழணும்னு சொல்லுவான். எவன்டா அவன் ஏ பண்ணது அப்படிங்கிறான்.
வாழ்ந்துட்டாரு ஆதிக்கு ajith வாங்கி வாழ்ந்துட்டாரு. வேற மாதிரி படம்.
சூப்பரா இருந்துச்சு படம். வேற படம். ஒரே டைலாக் மட்டும் சொல்லிட்டு போறோம்.
தொண்டை கட்டிச்சு பேச முடியல ப்ரோ, கத்தி கத்தி.
அடுத்த மங்காத்தா செம fan boy sambavam.
கத்திக்கிட்டே தான் இருந்தோம். இந்த சீட்லயே உட்காரவே முடியல. அவ்வளோ ஒரு எங்கேஜிங்கா சூப்பரா இருந்தது. சீன் ஜி படமே பிளாஸ்டா இருந்தது.
வாய்ப்பே இல்ல, அவர் அவரே பிரேக் பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு லெவலா இருக்குது.
தலையோட கெட்டப்.
ஐயோ கெட்டப்பா அவர் சொல்ல முடியாது. எங்க மாதிரி இருக்கிறாருங்க. சின்ன வயசு இருபது வயசு குழந்தை மாதிரி இருக்கிறாரு.
இந்த படமா சீட்ல உட்கார்ந்து நாங்க பாக்கல, எல்லாம்
அவரு பிரேக் பண்ணிட்டாருங்க.
தான் பார்த்தோம். போனதே தெரியல.
வின் பண்ணது ரெண்டு வாட்டி இந்தியாவுக்கு நல்ல சப்போர்ட்டா இருந்தாரு. இதுக்கும் அதே மாதிரி இருக்கிறாரு.
வேற லெவல், வேற லெவல்.
எந்த எந்த பார்ட் செமையா இருந்துச்சு? Dialogue
Complete from from beginning till end எல்லாமே நல்லா இருந்தது.
டயலாக்ல எப்படி இருந்துச்சு?
டயலாக் எல்லாமே மாஸ். ajithோட அவரோட ஆக்டிங் எல்லாமே மாஸ். அர்ஜுன் தாஸ்லாம் செமையா இருந்தாரு.
வில்லன்ஸ்லாம் எப்படி?
எல்லாருமே செமையா இருந்தாங்க. ஃப்ரம் ஸ்டார்ட் டு எண்ட் எல்லாமே நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எந்த பார்ட் பீக் ஆச்சு?
இல்லங்க, மொத்தமாவே பிகினிங்ல இருந்து எண்ட் வரைக்கும்.
எந்த இடம் பிடிச்சிருந்தது? ajithோட எந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது?
ஆஹா, எல்லாமே நல்லது. எல்லாமே எங்களோட ட்ரீம் அது. ஸோ ஒன்னு ஒன்னும் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் அது காமிச்சிருக்காரு ஆதிக் சார். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. தெய்வம் அவர் தான்.
எப்பிக்கா இருந்துச்சா? பத்து வருஷம் நீங்க தானே அந்த மாதிரி?
புரியல.
எந்த மாதிரி அந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் ajith படம் இது
அதுதான் பத்து வருஷம் என் கனவெல்லாம் ஒரே படத்துல நல்லா மிக்சியில போட்டு கொடுத்த மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு.
இதுக்கு மேல எந்த படமும் தேவையில்லை. இந்த படம் ஒண்ணு போதும் எங்களுக்கு.
ரக்கட் லுக் எப்படி இருந்துச்சு?
ஒரே மங்காத்தா பில்லா எல்லாரையும் பாத்துட்டோம்.
அந்த மாதிரி தானா? என்ன பாட்டு வேணும் உங்களுக்கு? மங்காத்தா பில்லா அமர்கான் எல்லாத்தையும் பார்த்துட்டோம்.
டைலாக் டெலிவரி
சில பேர் கலெக்ஷன்ல புரியுங்க. இட்லி கடை வந்து இருந்தேன்னு வச்சுக்கோ, அச்சு நொறுக்க போட்டிருப்போம் நாங்க தான்.
சொல்லுவா போல. Theatre blast.
யார் நம்பர் ஒன் நாங்க காட்டுறோம்.
பிளாஸ்ட்
இதுக்கு மேல ஒருத்தர் போட்டோ இருபத்தாறுக்கு மேல.
பிளாஸ்ட், அதான் சொல்றேன் பிளாஸ்ட்னு.
அவர் எப்பவுமே ஒயிட்டு தான், நம்ம சொல்லி இதுல தெரியணும் அவசியம் இல்லை. நீ ஸ்டார்டிங்ல பாக்குற பேரு அதுல இருந்து முடியிற வரையுமே பயங்கரம் தான். ரத்தம் ஏறுது எனக்கு ajith உள்ள வர மாதிரி இருக்கு தலை. ஒரு ஒரு சீன்ல ஒரு சீன் கூட சரியே சொல்ல முடியாது. ஒரு சீன் லைட்டா வருதா லைட்டா இப்படி இன்றத்துல ஒரு சீன் ஒருத்த லைட்டா அங்க போயிட்டு இருக்கோம். ஐயோ வேற லெவலா போய் பாருனா என்னடா நேதுடா இது ஆலி போற ரேஞ்சில இருக்கு. உண்மையிலே பாக்குறேன் இன்டர்வலே தெரியல எனக்கு. ஏதோ கால ஏதோ வந்து வெட்டிட்டு பொரியுது ஏடான்ற பார்த்தா இன்டர்வல் முடியும் போத வெயிட்டா முடிச்சாங்க, ஸ்டார்ட் பண்ணும் போத வெயிட் தான், தலை நல்ல வெயிட் தான். உண்மையிலே இப்போ இப்போ இருக்கிற ஆக்டர்களுக்கு இந்த மாதிரி படத்தை அடிக்கிறதே வாய்ப்பே கிடையாது, யாராலுமே கிடையாது. இப்போ கூட ஆச்சு சொல்றேன். ஆனா அவர்லாம் அப்ப டிரைவர் அப்பவே முடிஞ்சு போச்சுண்ணா. அவர்லாம் அவரு அவர் மாஸ் தெரியாதா, தலை ரசிகர் நிரூபிச்சிட்டாங்க அவரு. உண்மையில சொல்றேன், தலைக்கு ஏத்த டேரக்டர் இப்போ இந்த இந்த இயர்ல அவர் தான்.
படத்துல குறைய சொல்ல முடியாது ப்ரோ. இந்த மாதிரி நாங்க எதிரே பார்க்கல படம் எப்படின்னா இருக்கும். ஆனா டபுள் மடங்கு படம். ஓ, தலைக்கு செட் ஆகாத லுக்கே இல்லையா அந்த மாதிரியா தலை. நான் அவரை போயிட்டு நான் ரெக்கார்ட் நான் கேக்குறீங்க? தலை கட்டி பார்த்தாலே ஒருத்தன் அப்படி பாக்குற மாதிரியா? நான் நீங்க அதெல்லாம் கேக்குறீங்க? நீங்க எத்தனை படம் பார்த்திருப்பீங்க, எத்தனை வியூஸ் கேட்டிருப்பீங்க, தெரியாதா உங்களுக்கு தலை எப்படின்னு சொல்லி?
வேற லெவல் மூவி.
அந்த நரகத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, அந்த யமனுக்குமே புரிஞ்சிருச்சு, செவி கிழிஞ்சிருச்சு. படத்தை உள்ள உட்கார வச்சு பார்க்க விடல. ஓஜி சம்பவம் தான், ஒரிஜினல் தரமான சம்பவம் தான். நீ பார்த்தவன் கெட்டவன் தான், நீ பார்த்தவனும் நல்லவன் தான். Good bad ugly, நல்லவனும் நானு கெட்டவனும் நானு. பாத்தி குச்சி பாத்தி கிச்சி ஓடிக்க சாமிய தீண்டிட்டு சீண்டிக்க அப்படின்ற மாதிரி அப்படி பெரட்டி எடுத்து வச்சிருக்காரு. ஒரு டானு நல்லவனானா என்ன பண்ண முடியும், அதே டானு மறுபடியும் கெட்டவனானா என்ன பண்ண முடியும்னு. டேய் பெரியமாவ பெரியமாவ யாசு காட்டினா பாரு, அதெல்லாம் வந்து தூசு. இது ஆயிரம் கோடி அடிக்கிறப்ப உங்களுக்கு தெரியும் யாசு யாரு ajith அண்ணன் யாருன்னு. ஏன்னா பெரியமாவ கார்ல ரெண்டு பக்கம், தலையில ரெண்டு பக்கம். டேய் அந்த பயிற்று நீங்க யாருங்கடா, நீங்க நல்லா இருப்பீங்கடா. சுகந்தி அக்கா அப்படி தாண்டா பேசுவ. என்னடா பைட்டாடா எடுத்து வச்சிருக்கீங்க. பெரியமாவையே பெருமைப்படுத்தின படம் குட் பேட் அக்லி. இந்த ஒரு வார்த்தையை போட்டு ட்ரெண்ட் ஆக்குங்க.
இன்டர்வல் கிளைமேக்ஸ் எல்லாமே பிளாஸ்ட் தானே, எதுவுமே குறை சொல்ற மாதிரி இல்ல.
ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் வேற மாதிரி. ஒவ்வொரு ஒவ்வொரு சீனும் அப்படி செதுக்கி இருக்காப்புலன்னு சீட்ல உட்காரவே இல்ல, ஃபுல்லாவே இந்த தொண்டையை கட்டிக்கிருச்சு.
ஃபேன்ஸ் எல்லா சீன்லயுமே நான் ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் சீட்ல உட்கார எல்லாம் நின்னுட்டு தான் காட்டுற மாதிரி செம்ம மூவி உண்மையிலே.
ஃபுல்லாவே நின்றுகிட்டு தான் படம் பார்த்தது.
சரி, தலை ஃபேன்ஸ் நான் சொல்லல, உண்மையிலே வேற லெவல் மூவி. ரெட்ரோ சாங்ஸ், ரெண்டாவது தலையை காட்டுறது, ஓல்டு வெர்ஷன் அமர்க்களம் அட்டகாசம் எல்லாத்தையும் காட்டுறது, வீணா
எல்லா வருஷம் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாப்ல.
கெஸ்டே பண்ண முடியாது. எந்தெந்த சீன் எந்த சில படத்துல கெஸ் பண்ணிடலாம். கேங்ஸ்டர் அரசியல் படத்துல இதுதான் நடக்க போகுது, இவங்க அவங்களதான் கொல்ல போறாங்க அப்படின்னு. இதுல வந்து சஸ்பென்ஸா இருக்கும்.
தளபதி ரெஃபரன்ஸ் தான் இன்டர்வல். மெயின் இம்பார்ட்டன்ட்னா தளபதி ஃபேன்ஸுமே கொண்டாடுறாங்க இந்த படத்தை.
படம் சரியா இருக்குது, என்னால வைபே தாங்க முடியல, வேற லெவல். ஆனா
தரமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
அர்ஜுன் தாஸோட இது வந்து கேங்ஸ்டரா தான் பண்ணிருக்காங்க. அவர் வந்து டபுள் ஆக்டா பண்ணிருக்காரு. அவர் வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல பண்ணிருக்கிற விதம் வந்து சிக- மிகவும் பாராட்டக்கூடியது.
adhik ravichandran மாதிரி ஒரு டைரக்டரை வந்து வேற ஒரு டேகா போட்டு போய் பேசிட்டு இருந்தாங்க. அவரை வந்து ஒரு டேஷ் டைரக்டர் அந்த மாதிரி படம்லாம் எடுப்பாரு அப்படி இப்படின்னு. ஹீரோட படத்தை டைரக்ட் பண்ணும்போது நான் ஹீரோட டைரக்டர் இதோட ஃபேன்னு சொல்லுவாங்க. அதை வந்து உண்மையிலே ப்ரூவ் பண்ணது வந்து ஆதிக் தான். ஆஃப்டர் வெங்கட் பிரபுக்கு அப்புறம் ப்ரூவ் பண்ணது வந்து நம்ம ஆதிக் தான். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வந்து அந்த வைப்பை ஏத்திக்கிட்டே இருக்காரு. ajith படத்தை பொறுத்த வரைக்கும் ajith தான் ஹீரோ, ajith தான் வில்லன். அஜித்துக்கு எல்லா லுக்குக்குமே இப்படி ஒருத்தரை வந்து காட்ட முடியுமா? அதாவது சில ஹீரோக்கள்லாம் வந்து நான் சொல்றேன், யாரோட பேரு நான் போட்டிருக்கேன் நீங்க கமெண்ட்ல. எல்லாரும் டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க, ஏஐ டெக்னாலஜி, எந்த டெக்னாலஜி. இதுல வந்து only A K technology. A tech A K technology முன்னாடி எந்த டெக்னாலஜியுமே வந்து நிக்காது.
அந்த மங்கத்தாவோட ரெஃபரன்ஸ் கொண்டு வராங்க த்ரிஷாக்கு. அந்த டைலாக் எப்படி
ஆமா, அது நம்ம புரிஞ்சுக்கணும்ல. இப்ப திரிஷாவோட அம்மா யாரு, அப்பா யாரு அப்படிலாம் அது யூஸ் ஆகுதுல. இப்ப வேற ஒருத்தரோட ஹீரோவோட ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்துட கூடாது. இப்ப இவங்க யாருன்றத ஒரு காட்டணும், ஒரு சின்ன ஒரு இன்ட்டு தான்.
ஜிவி எப்படி இருக்காரு?
அதான் ஜீவன் வந்து ஒரு ஜிவி வந்து ஜிவி பிரகாஷ் வந்து ரெண்டு யுவனா மாறிட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு you BGM மட்டும் போட்டாருன்னா அவ்வளவுதான், யுவனை மறந்துட்டு நாங்க திரும்ப ஜிவி ஜிவி பின்னாடி போற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிஜிஎம் இன்னும் அப்படியே அப்படியே ஏத்தி விடுறாப்புல, வைப்பு ஏத்திக்கிட்டே இருந்தா நாங்க என்ன பண்றது?
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு படம்.
கண்டிப்பா இது ஃபேமிலி மூவிஸ் தான் ஆக்சுவலா.
அந்த டைலாக் வேற லெவல்ல இருக்கும். சூப்பரா இருந்தது உண்மையிலே. ஒரு ஒரு டை ஒரு நாலு டைலாக் தான், அந்த நாலு டைலாக்மே நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க பழைய படத்தை ஒரு யாராவது வந்து உங்ககிட்ட வந்து ajith சார் என்னதான் படம் பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு படத்தை காமிச்சாலே போதும், எல்லா படத்தோட கனெக்டிவிட்டியும் இருக்கும். இவ்வளவு ஒரு ரசிச்சு அவர் எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி எண்டிங் வந்தாருங்கிற அளவுக்கு செம்மையா காமிச்சிருப்பாங்க.
லாஸ்ட் ஒரே கொஸ்டின், thala படத்துல தளபதியோட டைலாக் அது thala வாயில மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் வேற லெவல் ப்ரோ. நான் தல தளபதி ரசிகர்களே ரசிக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா பாத்துக்கோங்க. உள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும். நான் அதான் சொன்னேன், தளபதி ரசிகர்களுக்காகவே ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு இருக்கு, கண்டிப்பா உள்ள போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் அந்த I'm waiting, அந்த ஐஎம் பக்கத்துல ஒரு ஒரு ட்ராக் ஒண்ணு விடுவார் பாத்தீங்களா வெயிட்டிங்க்கு. அந்த ஐஎம் சொல்லும் போதே எல்லாருமே இழந்துட்டோம். கத்துல கத்துல ஐயோ எனக்கு என்ன பையனா எவ்வளவு போய் விழுந்து குதிச்சுட்டு வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிடுவோமோங்கிற அளவுக்கு பயம் வந்தது.